Hi friends, welcome to Heart touching novels. உங்கள் செவிகளுக்கு இதமான காதல் கதைகளை கேட்டுணர நம்ம Heart touching novels சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் உயிர் காதலே எபிசோட் ஒன்று. வெள்ளைக்காரன் காலத்தில் இருந்தே பரம்பரை பணக்கார குடும்பம் ராஜமாணிக்கம் குடும்பம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் அந்த சுற்று வட்டாரத்தில் பல ரைஸ் மில், திருப்பூரில் பஞ்சு ஆலை, தூத்துக்குடியில் உப்பு தொழிற்சாலை என்று பல தொழில்களை நிர்வகித்து செல்வச் செழிப்புடன் வாழ்ந்து வந்தவர். அந்த ஊரில் ரைஸ் மில் குடும்பம் என்றாலே அனைவருக்கும் தெரியும். அப்பேற்பட்ட ராஜமாணிக்கத்தின் ஒரே மகன்தான் ரகுராம். அவரின் மனைவி ஜானகி. காலங்கள் உருண்டோடிவிட தன் தந்தை காலத்தின் இறுதியில் ஆரம்பித்து பல இழப்புகளை சந்தித்து கைவசம் இருந்த சில தொழில்களை இழந்து இன்று ரைஸ் மில் சொந்தமாக பஸ் மற்றும் லாரி என்று சிறிய நகர தொழில்களை நிர்வகித்து வந்த ரகுராம் இன்று உயிரோடு இல்லை. அதற்கு காரணம் அன்று நடந்த அந்த விரும்பத்தகாத சம்பவம். பொய்யையே பிழைப்பாக வைத்து கொண்ட ஆட்கள் இருக்கும்படி அங்கொன்றும் இங்கொன்றும் பேசி உயிர் வாழும் பலருக்கு மத்தியில் ஒருவன் தன்னை பேசிய ஒற்றை சொல்லால் தாங்க முடியாத துக்கத்தில் தன் உயிரை ஈடாக கொடுத்தவர். அப்பேற்பட்ட குடும்பத்தின் ஒரே வாரிசு நிவேதா. ஆண்கள் மட்டும்தான் குடும்பத்தை நிர்வகித்து தொழில்களையும் திறம்பட நிர்வகிக்க முடியுமா? இல்லை, பெண்களாலும் முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இருப்பவள். வீட்டில் குழந்தையாக இருப்பவள் தொழிலில் சீரும் புலி. எல்லோரும் வாயால் உத்தரவு இடுவார்கள். ஆனால் இவளது கண் பார்வையே இதை நீ செஞ்சு முடிக்கல, அடுத்த செகண்ட் நீ கண்ணு முன்னாடி இருக்க மாட்ட என்ற உத்தரவை இடும். அதிகபட்சமாக சில சமயங்களில் அவளது கையும் பேசும். அவளது கை நீள்கிறது என்றால் அவள் உச்சபட்ச கோபத்தில் இருக்கிறாள் என்று அர்த்தம். அவள் பெயர் மட்டும்தான் நிவேதா. செயலில் தோற்றத்தில் வேலு நாச்சியார். ஆண்களுக்கு இணையாக ஆறடி உயரத்தில் பெரிய நெற்றி, அடர்த்தியான புருவம், கூர்மையான பெரிய கண்கள், நேர் நாசி, சின்ன இதழ்கள் என்று கருப்பு நிறத்தில் கலையான முகம் கொண்டவள். தாய் ஜானகி, தந்தை வழி பெற்றோரான அவளது பாட்டி மற்றும் தாத்தா மற்றும் தாயின் தாய் அதாவது அவளின் பாட்டி ஆகியோருடன் தங்கள் பூர்வீக வீட்டில் வசித்து வருகிறாள் நிவேதா. நிவேதாவின் தாய் ஜானகி வெளியே கிளம்பிக் கொண்டிருந்த மகளுக்கு உணவை தயாரித்து மேஜை மேல் வைத்து கொண்டிருக்க, எளிமையான காட்டன் புடவையில் இடுப்புக்கு கீழ் வரை நீண்டிருந்த தலைமுடியை ஜடை பின்னி முகத்தில் ஒற்றைக்கல் மூக்குத்தியும் நெற்றியில் வெள்ளை கல் பொட்டும் வகுட்டில் கொஞ்சம் குங்குமம் தவிர எந்தவித செயற்கை பூச்சும் இல்லாமலேயே அழகாக கிளம்பி வந்தாள் நிவேதா. அந்த அழகான கலையான முகத்திற்கு திருஷ்டி வைத்தாற் போல அழகான டால் அடித்தது அந்த ஒற்றைக்கல் மூக்குத்தி. ஆனால் அவளின் முகமோ இறுகி போயிருக்க கோபத்தை தனக்குள் புதைத்திருந்தாள். ஒற்றை புருவம் மட்டும் ஏதோ யோசனையில் மேலே ஏறி இருந்தது. கை கடிகாரத்தில் நேரத்தை பார்த்த நிவேதா வேகமாக உணவு மேஜைக்கு வந்தவள் மூடியிருந்த தட்டை எடுத்து ஓரம் வைத்துவிட்டு பஞ்சு போல இருந்த இட்லியை சிறு சிறு துண்டாக பிட்டு சாம்பார் முக்கி வேகமாக உள்ளே தள்ளி கொண்டிருந்தாள். மகள் சாப்பிடுவதை சமையல் கட்டிலிருந்து பார்த்து ரசித்து கொண்டிருந்தார் ஜானகி.
இட்லி என்றால் நிவேதாவுக்கு மிகவும் இஷ்டம். அதிலும் இட்லியை அவள் சாப்பிடும் விதமே தனியாக இருக்கும். ஒரு கிண்ணத்தில் சாம்பாரையும் தேங்காய் சட்னியையும் ஒன்றாக சேர்த்து கலக்கிக் கொள்பவள் அதை இட்லியில் ஊற்றி சாதம் போல் சாப்பிடுவாள். ஆனால் இன்றோ சாப்பிட்டு கொண்டிருக்கும் மகளையும் ஆறு மாத கருவை சுமந்து கொண்டு சற்று மேடிட்டிருந்த அவளது வயிற்றையும் பார்த்தவளுக்கு சந்தோஷம் கலந்த பூரிப்பை முகம் முழுவதும் பூசிக்கொண்டு சுற்றும் மற்ற பெண்களைப் போல் இல்லாமல் தன் மகள் இருக்கும் நிலையை நினைக்கையில் கண்கள் கலங்கிவிட சத்தம் இல்லாமல் முந்தானையில் கண்களை துடைத்து கொண்டார். முகத்தில்தான் அந்த பூரிப்பு இல்லை, ஆனால் தோற்றத்திலாவது அதை காட்டலாமே என்பது அவருடைய ஆதங்கம். வழக்கம் போல தங்கள் தோட்டத்தில் பறித்த நான்கு முழத்திற்கு நெருக்கமாக தன் கையாலேயே கட்டியிருந்த மல்லிகை சரத்தையும் நிவேதாவிற்கு மிகவும் பிடித்த வெள்ளை ரோஜா பூவையும் கையில் வைத்திருந்தவர் தயக்கத்துடன் உணவு மேஜைக்கு சென்று, மாசமா இருக்கிற பொண்ணு இப்படி கையில காதுல போடாம இருக்கக்கூடாது, இந்த பூவையாவது வச்சுக்கோ என்று மெல்ல தயங்கி தயங்கி சொல்ல, வாய் வரை கொண்டு வந்திருந்த இட்லி துண்டை அப்படியே தட்டில் போட்ட நிவேதா பட்டென்று இருக்கையிலிருந்து எழுந்தவள் நேரே அடுப்படிக்கு பின்பக்கம் சென்று தண்ணீரை கொண்டு கையை கழுவிவிட்டு வீட்டிற்குள் வந்தவளுக்கு சட்டென்று புரையேறி இருமல் வந்தது. மேஜையில் இருந்த தண்ணீர் கிளாஸை எடுக்க அவள் வர ஜானகியோ மகளின் இருமல் தாங்காமல் உடனே தன் கையில் இருந்த பூவை மேசையில் வைத்துவிட்டு தண்ணீர் இருந்த டம்ளரை எடுத்து வந்து நிவேதாவிடம் கொடுக்க, அவளோ அதை வாங்காமல் அவரை தாண்டி வந்து மேசையில் இருந்த மற்றொரு கிளாஸை எடுத்து பக்கத்தில் இருந்த செம்பில் இருந்த தண்ணீரை ஊற்றியவள் கடகடவென்று குடித்துவிட்டு வேகம் நடையுடன் வெளியேறினாள். அவள் செயலில் அடிப்பட்ட வலியுடன் நின்றிருந்தாள் ஜானகி. வாசலில் அமர்ந்து கொண்டிருந்த தந்தை மற்றும் தாயின் பெற்றோர்களிடம் வந்தவள் லேசாக குனிந்து அவர்கள் காலை தொட்டு கும்பிட்டு, போயிட்டு வரேன் தாத்தா, போயிட்டு வரேன் பாட்டி, போயிட்டு வரேன் ஆச்சி என்று புன்னகையை பூசிக்கொண்ட முகத்துடன் ஆசி வாங்கி கொண்டு கோபி என்று குரல் கொடுத்து கொண்டே போர்ட்டிகோவுக்கு வர கார் டிரைவர் கோபி கார் கதவை திறந்து வைத்திருக்க இவள் உள்ளே ஏறியதும் அவளது தந்தையின் ஒன்றுவிட்ட தம்பியும் அவளது சித்தப்பாவுமான சுந்தரேசன் முன்பக்கம் ஏறிக்கொள்ள காரை கிளப்பினான் கோபி. கார் மிதமான வேகத்தில் சென்று கொண்டிருக்க சுந்தரேசன் பக்கம் திரும்பிய நிவேதா, எல்லாரும் வந்தாச்சா சித்தப்பா என்று கேட்க, வந்தாச்சுமா, நீ வந்ததும் மீட்டிங் ஆரம்பிக்க வேண்டியதுதான் என்றார். சரி என்ற பதில் சொன்னவள் அங்கு சென்று தான் பேச வேண்டியதை பற்றிய யோசனையில் மூழ்கினாள். எதிர்க்கட்சி சார்பாக வரவிருக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான தேர்தலில் நிவேதா களமிறங்கப் போவதை பற்றியும் அவளின் அறிமுக நிகழ்ச்சியில் அன்றைய மீட்டிங்கில் நடக்கவிருக்கிறது. எதிர்க்கட்சி சார்பில் தென்காசி பகுதியில் போட்டியிடப் போகிறாள் நிவேதா. அடுத்த அரை மணி நேரத்தில் மீட்டிங் நடக்கும் இடத்திற்கு வந்தவள் வரவேற்கப்பட்டு மேடையில் உட்கார வைக்கப்பட மீட்டிங் ஆரம்பிக்கப்பட்டு முன்னுரை ஆரம்பமானது. நண்பகல் வேலைக்காற்று சிலுசிலுவென வீசிக்கொண்டிருக்க வேலையாட்களுடன் தங்களது வெற்றிலை தோப்பில் வெற்றிலைகளை பறித்து கொண்டிருந்தாள் நிவேதா.
பக்கத்தில் பேசிக்கொண்டிருந்த பெண்மணிகளில் ஒருவர், ஏண்டி நிவேதா, கட்டிக்க உனக்கு எந்த மாதிரி மாப்பிள்ளை வேணும் என்று நிவேதாவை பார்த்து கேட்க, எனக்கு எதுக்கு எவனோ ஒருத்தன், என் மாமா இருக்காங்கல்ல என்று அவள் பெருமையாக சொல்ல, பக்கத்தில் இருந்த வேறொரு பெண்மணி, அவ கதை தெரிஞ்சது தானே, அவளை போய் கேட்டுக்கிட்டு என்று சொல்லி சிரிக்க, அப்பொழுது நிவேதா நிவேதா என்று கத்திக்கொண்டே வெற்றிலை தோப்பிற்குள் ஓடி வந்து கொண்டிருந்த தன் தோழியை பார்த்ததும் கையில் பறித்து வைத்திருந்த வெற்றிலைகளை கூடையில் போட்ட நிவேதா, ஏண்டி ஏன் இப்படி ஓடி வர்ற, என்ன விஷயம் என்று கேட்க, அவள் முன் மூச்சு வாங்க நின்ற தோழி ஒரு நிமிஷம் என்பது போல கையை காட்ட, வேலை செஞ்சுட்டு இருந்தவளை கூப்பிட்டு பதில் சொல்லாம இருக்கிறத பாரு என்பது போல இடுப்பில் கை வைத்து முறைத்து கொண்டிருந்தாள் நிவேதா. மெட்ராஸ்ல உன்னோட மாமா வந்திருக்கு, நம்ம வீட்டில் தான் பெரியப்பா கூட பேசிக்கிட்டு இருக்கு என்று சொல்ல, அடியே இதை முதல்ல சொல்ல வேண்டியது தானடி என்று அவளை முறைத்துவிட்டு அடுத்த நொடி அங்கிருந்து சிட்டாக பறந்திருந்தாள் நிவேதா. பாவாடையை இரண்டு புறமும் தூக்கி பிடித்து கொண்டு தாண்டி குதித்தபடி அவள் ஓடுவதை சிரிப்புடன் பார்த்து கொண்டிருந்த தோழி, இனி சின்ராச கையிலே பிடிக்க முடியாது என்று சொல்லிவிட்டு சிரிக்க, அம்மாடி நிவேதா என்றபடி யாரோ தன்னை உலுக்கவும் பழைய நினைவுகளில் இருந்து நீண்ட நிவேதா நிமிர்ந்து பார்க்க, அவளின் சித்தப்பா, என்னம்மா யோசனை, பேசுமா என்று அழைக்க கண்களை இறுக்க மூடி ஒரு பெருமூச்சு வெளியே விட்டவள் மெல்ல எழுந்து சென்று மைக்கு முன்பு நின்று பேச ஆரம்பித்தாள். நிவேதாவின் குடும்பம் இருக்கும் இதே ஊரில் மற்றொரு பணக்கார குடும்பம் லிங்கேஸ்வரனுடையது. அரசியலில் பழுத்து கொட்டை போட்டவர், ஆளும் கட்சியின் தென்காசி எம்எல்ஏ. ஆரம்பத்தில் நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவராக இருந்தவர் அரசியலில் களமிறங்கி நான்கு முறை எம்எல்ஏ ஆன பிறகு செல்வத்தின் வெற்றிக்கு சென்று விட்டார். அதை அவர் எப்படி அடைந்தார் என்பது அவருக்கு மட்டுமே தெரியும். நிவேதாவின் குடும்ப சொத்தின் மதிப்பு சில நூறு கோடிகள் என்றால் லிங்கேஸ்வரனின் சொத்து மதிப்பு பல நூறு கோடிகள். அந்த அளவுக்கு செல்வ நிலையில் உயர்ந்திருந்தவர் லிங்கேஸ்வரன். லிங்கேஸ்வரனின் மனைவி காயத்ரி தேவி. இவர்களின் ஒரே மகன் நிதர்சன். ஆறரை அடி உயரத்தில் கருப்பு ஐயனார் போல தோற்றத்திலேயே எதிரிகளை தூர விரட்டுபவன். அதற்கு கூடுதல் பலம் சேர்ப்பதை உடற்பயிற்சியும் வேலை செய்து முறுக்கேறிய தோள்களும் இயற்கையாகவே முறைக்கும் பார்வையை கொண்ட கண்களும், இப்படிப்பட்ட கண்கள் கனிவாக பார்ப்பது ஒருத்தியை மட்டும்தான். தந்தை அரசியலில் மூழ்கியிருக்க குடும்ப தொழில்கள் அனைத்தையும் ஒற்றை ஆளாக கடும் போட்டிகளுக்கு நடுவில் திறம்பட நடத்தி கொண்டிருந்தான். அன்றைய தினம் காலையிலேயே எழுந்து கிளம்பி தொழில் விஷயமாக காரை எடுத்துக்கொண்டு தென்காசி ரோட்டில் வேகமாக சென்று கொண்டிருந்தான் நிதர்சன். மொபைல் விடாமல் ஒலித்து கொண்டிருக்க காரை ஓரமாக நிறுத்தியவன் டேஷ்போர்டில் இருந்து மொபைலை எடுத்து ஆன் செய்து காதில் வைக்க, அண்ணே, அண்ணி பேசுகிற கூட்டத்தில் யாரோ வெடி வச்சிருக்காங்க, இப்போதான் என்னோட கூட்டாளி ஒருத்தன் சொன்னான் என்றான் அவனின் சித்தப்பா மகன் பாலமுருகன். செய்தியை கேட்டறிந்த நிதர்சன் காரை ஸ்டார்ட் செய்து ஓட்டிக்கொண்டே என்ன சொல்ற என்று கேட்க, தனக்கு கிடைத்த தகவல் முழுவதையும் சொன்ன முருகன், நான் வேணா நம்ம ஆளுங்களை விட்டு அன்னிக்கு தெரியாம வெடி எங்க இருக்குன்னு தேட சொல்லட்டான்னா என்று சொல்ல, பதிலுக்கு இவனோ, இது என்ன சினிமாவா வெடிக்கிறதுக்குள்ள தேடி கண்டுபிடிக்க? நான் பார்த்துக்கிறேன், நீ முதல்ல எவன் இந்த வேலையை பண்ணான்னு கண்டுபிடி என்று கட்டளையிட நிதர்சன் மொபைலை பக்கத்து இருக்கையில் போட்டுவிட்டு காரின் வேகத்தை அதிகப்படுத்தினான். நிவேதாவின் மீட்டிங் நடந்து கொண்டிருந்த அதே வழியாகத்தான் காரில் சென்று கொண்டிருந்தான் நிதர்சன். சிறிது தூரம் சென்றால் மீட்டிங் நடக்கும் இடம் வந்துவிடும். அதனால் தான் பார்த்து கொள்வதாக பாலமுருகனிடம் கூறினான். ஏனெனில் அவர்கள் வருவதற்குள் வெகுநேரம் ஆகிவிடும் என்று இவனுக்கு நன்றாக தெரியும். அடுத்த இரண்டு நிமிடத்தில் மீட்டிங் நடக்கும் இடத்தில் காரை பார்க் செய்த நிதர்சன் மீட்டிங்கில் கலந்து கொண்டிருந்த ஆளுங்கட்சியின் உறுப்பினரும் தனது நண்பனுமான தமிழரசுவை போனில் தொடர்பு கொண்டான். ஒற்றை வரியில் விஷயத்தை சொல்லி போனை ஆஃப் செய்துவிட வேகமாக மேடை நோக்கி வந்தான். எல்லாருக்கும் வணக்கம். என் பெயர் நிவேதா, தென்காசி ராஜமாணிக்க முதலியாரின் பேத்தி. அப்பாவை உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பெயர் ரகுராம். கட்சியில பல வருஷமா அவர் உறுப்பினர். ஆனா எந்த தேர்தலையும் போட்டி போடாம கட்சி பணியை பார்த்துட்டு இருந்துட்டாங்க. அவங்க பொண்ணு இப்போ வரப்போற எம்எல்ஏ எலெக்ஷன்ல போட்டியிட போறேன். அதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த கட்சி தலைவர் அவருக்கும் செயற்குழுவிற்கும் தனது நன்றிகள் என்று தன் பேச்சில் மூழ்கி போய் நிவேதா பேசிக்கொண்டிருக்க, திடீரென்று சலசலக்கும் சத்தத்துடன் பதட்டமாக எல்லோரும் எழுந்து நின்று கொள்ளும் நேரம் மேடை ஏறிய நிதர்சனை திரும்பி பார்த்தவள் கோபமாக அவனை முறைக்க, அவனும் இவளது கையை பிடித்து கிட்டத்தட்ட இழுத்து செல்லாத குறையாக மேடையை விட்டு கீழே அழைத்து செல்ல, அதற்குள் இவர்களை நோக்கி வந்த சுந்தரேசனிடம், மீட்டிங்ல யாரோ வெடி வச்சிருக்காங்க, நீங்க உடனே காரை எடுத்துக்கிட்டு உங்க வீட்டுக்கு போங்க மாமா, நிவேதாவை நான் வந்து வீட்டில் விடுறேன் என்று அவன் சொல்ல, சரிப்பா என்றவர் அவசர அவசரமாக அந்த இடத்தை விட்டு வெளியேறினார். அவன் மேலிருந்த கோபத்தில் நிதர்சன் சொன்னதை நிவேதா கவனிக்கவில்லை. கார் அருகில் வந்துவிட நிதர்சன் நிவேதாவை காரில் ஏறச் சொல்ல அவளும் முடியாது என்ற ரீதியில் அடம்பிடித்து கொண்டிருக்க, சூழ்நிலை சரியில்லாததால் வேறு வழியில்லாமல் அவளை அப்படியே கைகளில் தூக்கி கதவை அடைத்தவன் லாக் செய்துவிட்டு அவள் மேற்கொண்டு எதுவும் செய்வதற்குள் வேகமாக ஓட்டுநர் இருக்கையை அமர்ந்து காரை ஸ்டார்ட் செய்து அந்த இடத்தை விட்டு கிளம்பி சென்றான். இவர்கள் வெளியேறிய அடுத்த சில நொடிகளில் எல்லோரும் அந்த இடத்தை காலி செய்து அடுத்த பத்து நிமிடத்தில் வெடிகுண்டு நிபுணர்களுடன் அங்கே விரைந்து வந்தனர் போலீஸ். அந்த இடத்தை சல்லடை போட்டு தேட பல நிமிட போராட்டத்திற்கு பிறகு நிவேதா பேசிக்கொண்டிருந்த மைக்கில் வெடிகுண்டு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. விஷயம் தெரிந்ததும் உடனே நிதர்சனுக்கு போன் செய்து சொன்னான் தமிழரசு. நிதர்சன் வேகமாக காரை ஓட்டி கொண்டிருக்க பின் இருக்கையில் அமர்ந்திருந்த நிவேதா இவனுடன் விடாது வாக்குவாதம் செய்து கொண்டிருக்க அதை கண்டுகொள்ளாமல் தென்காசி ஊரை விட்டு வெளியே வந்தவன் ஓர் இடத்தில் காரை நிறுத்த கிடைத்த இடத்தில் இடைவெளியில் கதவை திறந்த நிவேதா இறங்க முயற்சிக்க இவள் அடங்க மாட்டாள். மீறி பேசி சென்றாலும் தன்னிடமிருந்து திமிரி விலக முயற்சிப்பாள். அதில் அவள் வயிற்றில் மோதிவிடும் என்று யோசித்தான் நிதர்சன். கேட்டதும் ஒரு நொடி திக்கென்று இருந்தாலும் அடுத்த நொடி ஒரு வறண்ட சிரிப்புடன், எனக்கு என்னமோ ஆகிட்டு போகுது, உங்களுக்கு எதுக்கு இவ்வளவு அக்கறை என்று அலட்சியத்துடன் அவள் பதில் சொல்ல, நிவேதாவின் பதிலில் அவளை அறையும் வெறி வந்தது. பற்களை கடித்து தனது கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு தலைமுடியை அழுத்தி ஒரு பெருமூச்சை வெளியேற்றியவன் சற்று நிவேதாவின் வயிற்றில் ஒரு நிமிடம் பார்வை பதிந்தது. என் பொண்டாட்டியும் என் பிள்ளையும் எனக்கு வேணும் என்பதற்காக என்று கரகரப்பான குரலில் கூற, நிவேதாவிற்கு சட்டென்று தொண்டை அடைத்தது. அப்படியே தலை குனிந்து அவள் அமைதியாகிவிட இவனுக்கு போன கோபம் மீண்டும் வர, உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், இந்த அரசியல் மீட்டிங் இதெல்லாம் வேண்டாமே, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டியா என்று எரிந்து விழ அடுத்த நொடி பட்டென்று நிதர்சன் கையை விடுவித்து கொண்டவள் அவளை எரித்துவிடும் பார்வை பார்த்து, அப்போ என்னை அரசியலிருந்து பின்வாங்க வைக்கத்தான் என்னை காப்பாத்துறதுக்காக வேலை செஞ்சியா? ஏன் உங்க அப்பா மட்டும்தான் இந்த அரசியல்ல இருக்கணுமா? நாங்க எல்லாம் இருக்கக்கூடாதா என்று நக்கல் குரலில் கேட்க, இவ இதை விடவே மாட்டாளா என்று நினைத்திருந்தான் நிதர்சன். ஏண்டி எப்ப பாரு என் அப்பனையே இழுக்கிற, எதுவா இருந்தாலும் அது நம்ம ரெண்டு பேருக்குள்ளதான், புரியுதா நிவேதா என்று பணிவாக அவன் சொல்ல, நிவேதா எனக்கு நீ மட்டும்தான் வேணும் என்று உரிமை உணர்வு கலந்த குரலில் அழுத்தமாக கூறினான். நிதர்சன் பேசியதில் கடுப்பானவள், நிவேதான்னு கூப்பிட நீங்க யாருன்னு சொல்லு என்று கூற, நிதர்சனும் புன்னகையுடன் நான் யாரோ என்றபடி அவளை நோக்கி அடியெடுத்து வைக்க அவளும் அதிர்ச்சியுடன் பின்னோக்கி நகர்ந்தவள் கால் தடுக்கி கீழே விழப்போக, நிவேதா பார்த்து என்ற நிதர்சன் பதற்றத்துடன் தன் மனைவியை இடையோடு சேர்த்து அணைக்க, அதில் அவள் அவனை நோக்கி அதிர்ந்து விழிக்க, அவளோ ஒற்றை கையால் தன் வயிற்றை தாங்கியபடி மறு கையால் தன் கணவனின் சட்டை காலரை இறுக்க பிடித்து கொண்டு பயத்தில் கண்களை மூடிக்கொண்டு வேக மூச்சுக்கள் விட, பல மாதங்கள் கழித்து அருகில் தெரியும் மனைவியின் முகத்தை ரசித்த நிதர்சன், இதோ இதுதான் நானு என்று கிசுகிசுப்பாக சொல்ல, பட்டென்று கண் திறந்து பார்த்த நிவேதா அவன் என்ன சொல்றான் என்று தெரியாமல் முழிக்க, அவனும் கண்களால் தன் சட்டை காலரை பிடித்திருக்கும் அவளின் கைகளை காட்ட பட்டென்று அவனை விட்டு விலகி சென்று நின்றாள் நிவேதா. வேறு ஒரு ஆம்பளைய நீ இந்த மாதிரி பிடிக்கவும் மாட்ட, இதோ உன் இடுப்பை பிடிக்கவும் விட மாட்டடி, உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும் என்று ஒருவித கர்வத்துடன் நிதர்சன் சொல்ல, நிமிர்ந்து பார்த்த நிவேதா அப்பொழுதுதான் கவனித்தாள் விலகி நின்றிருந்தாலும் நிதர்சனின் கை தன் இடைப்பகுதியில் இருப்பதை. கோபத்தோடு அவனது கையை எடுத்து விட்டவள் வேகமாக அங்கிருந்து நகர, நீ கேட்ட கேள்விக்கு பதில் கிடைச்சிடுச்சா பொண்டாட்டி என்ற நிதர்சனின் குரல் அவள் செவிகளை தீண்டிச் சென்றது. நிதர்சன் சொன்னதை காதில் வாங்காதது போல விறுவிறுவென்று நடந்து அவனின் கார் அருகில் வந்து நின்றாள். நிவேதா அதில் ஏறாமல் சற்று தள்ளி போய் நின்று கொண்டு காரில் லிப்ட் கேட்பதற்காக ரோட்டை காத்து கொண்டிருக்க, அதற்குள் அவள் அருகில் வந்து விட்டான் நிதர்சன். அங்க என்னத்தை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க, வா வந்து வண்டியிலே ஏறு என்று நிவேதாவை அழைக்க, அவளோ இவனை திரும்பி பார்த்து முறைக்க, இவகிட்ட இப்ப பேசுனா சரி வராது என்று நினைத்த நிதர்சன் அவள் அருகில் சென்றவன் அவள் திரும்பி பார்ப்பதற்குள் அப்படியே அவளை தூக்கிவிட, அவளோ திமிர முயன்று தோற்றவள் அமைதியானாள். நிதர்சனோ அப்படியே தூக்கி வந்து காரின் பின் சீட்டில் உட்கார வைக்க, அவளோ இவன் பக்கம் திரும்பாது ஜன்னல் பக்கம் வேடிக்கை பார்க்க, ஓகே என்பது போல தோளை குலுக்கிவிட்டு முன்பக்கம் சென்று அமர்ந்தவன் காரை ஸ்டார்ட் செய்து கிளம்பினான். எப்பொழுதும் வேகமாக வண்டி ஓட்ட பழக்கப்பட்ட நிதர்சன் கர்ப்பமாக இருக்கும் மனைவி பின் சீட்டில் அமர்ந்திருப்பதால் கொஞ்சம் மெதுவாக வண்டியை ஓட்டினான். முன்பக்க கண்ணாடி வழியாக நிவேதாவை சைட்டடித்து கொண்டே மெதுவாக தன் பேச்சை ஆரம்பித்தான். வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? அத்தை, ஆச்சி, பாட்டி எல்லாரும் எல்லாரும் நல்லா இருக்காங்க என்றவள் அப்பொழுதும் அவன் பக்கம் திரும்பவில்லை.
இந்த பக்கம் திரும்புவா, முகத்தை பார்க்கலாம்னு பார்த்தா நடக்க மாட்டேங்குது. சரி, அவள் பதில் சொல்றதே பெரிய விஷயந்தான். இதில் முகத்தை பார்க்கணும்னா உள்ளதும் போயிட போகுது. வேலையை பார்த்துக்கிட்டு இரு என்று அவன் மனம் கிண்டல் அடிக்க, அதையெல்லாம் கேட்பானா அவன்? என் தோழியை என் பொண்டாட்டிய சைட்டடிக்கிறதை தவிர வேற என்ன வேலை என்று தனது அடுத்த கேள்வியை அவள் முன் வைத்தான். மாசம் மாசம் டாக்டர் கிட்ட செக்கப் போயிட்டு வரியா என்று அவன் கேட்க அவளிடம் பதில் இல்லை. உங்க அக்கறையும் வேணாம் ஒன்றும் வேணாம் என்ற ரீதியில் முகத்தை அழுத்தமாக வைத்திருந்தாள் நிவேதா. அதனால என்ன, நம்ம சொல்ல வேண்டியதை சொல்லிவிடுவோம் என்று நினைத்து கொண்டான் நிதர்சன். சொல்றேன்னு கோபப்படாத, உன்னை அரசியல்ல போக வேணாம்னு சொல்லல, ஆனா மாசமா இருக்க இந்த நேரத்துல மீட்டிங்னு அங்கிட்டும் இங்கிட்டும் அலைய வேண்டாம்னு தான் சொல்றேன். பார்த்தல்ல, தேர்தல் தேதியே இன்னும் சொல்லல, அதுக்குள்ள எவனோ ஒருத்தன் வெடி வச்சிருக்கான். எந்நேரமும் நானும் உன் கூட இருக்க முடியாது. உனக்கு நான் சொல்றது என்னமோ என் அப்பாவுக்காக உன்னை தடுக்கிறதா நினைக்காத. அப்பாவுக்காக உன்னை தடுக்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை. எனக்கு என் பொண்டாட்டி என்னோட பிள்ளை ரெண்டு பேரும் நல்லபடியா இருக்கணும், அதுதான் என் ஆதங்கம். நான் உனக்கு முக்கியமா இல்லாம இருக்கலாம் நிவேதா, ஆனா எனக்கு நீ ரொம்ப முக்கியம். என் உசுரை விட எனக்கு ஓ உசுறு தான் முக்கியம், என்னை புரிஞ்சுக்கோ என்ற குரலில் முடித்தவன் அதன் பிறகு ஒன்றும் பேசாமல் வண்டி ஓட்டுவதில் கவனத்தை திருப்ப, நிவேதாவோ தன் கணவனின் பேச்சில் சற்று கலங்கியிருந்த கண்களை வேடிக்கை பார்க்கும் சாக்கில் துடைத்து கொண்டாள். நிவேதாவிற்கு தெரியாதா தன் கணவனை பற்றி, அவன் தன் மேல் வைத்திருக்கும் அன்பை பற்றி? ஆனால் யார் மீதோ காட்ட வேண்டிய கோபத்தை தன் கணவன் மேல் காட்டுகிறாள். யார் மீதோ உள்ள வெறுப்பில் தன் கணவனை விட்டு பிரிந்து வந்துவிட்டாள். அவளின் வீண் பிடிவாதம் நிதர்சனுடன் பேசுவதை தடுக்கிறது. என்ன செய்ய, ஏதோ ஒரு வகையில் நடந்தேறிவிட்ட அவளின் தந்தையின் அகால மரணம் அவளை மனதளவில் இறுகச் செய்துவிட்டது. அதற்கு காரணமானவர்களையும் அவர்கள் சார்ந்தவர்களையும் தள்ளி நிறுத்தச் செய்தது. நாட்கள் கடந்து சென்றாலும் அவளால் தன்னுடைய கூட்டில் இருந்து வெளிவர முடியவில்லை என்பதை விட வெளிவர அவளுக்கு விருப்பமில்லை என்று தன் எண்ண ஓட்டத்தை மறைக்கவே சமீப காலமாக கோபம் என்னும் முகமூடியை அணிந்து கொண்டு முகத்திலும் செயலிலும் ஒரு கடினத்தன்மையை கொண்டு வந்திருக்கிறாள். பார்க்கலாம், இந்த கடினத்தன்மை நீடிக்குமா, உடையுமா, இல்லை நிரந்தரமாகிவிடுமா என்று. இவ்வாறு தனக்குள் யோசனையில் மூழ்கியிருந்தாள் நிவேதா. வீடு வந்துருச்சு பாரு என்ற நிதர்சனின் குரலில் நினைவுக்கு திரும்பியவள் தன் முகத்தை சரி செய்து கொண்டு காரை விட்டு இறங்கியவள் நிதர்சனிடம் எதுவும் சொல்லாமல் வீட்டிற்குள் சென்றுவிட அவள் போவதை பார்த்து கொண்டிருந்த நிதர்சனை, பேராண்டி சௌக்கியமா என்று தாத்தா கேட்டதும், சௌக்கியம் தாத்தா, ஆச்சி எப்படி இருக்காங்க, ஆச்சி பாட்டி எல்லாரும் சௌக்கியமா என்று பதில் கேள்வி கேட்க, எல்லோரும் சௌக்கியம் பேராண்டி, கொஞ்சம் உள்ள வந்துட்டு போ, வந்து எத்தனை நாள் ஆச்சு என்று உரிமையுடன் அவர் கேட்க, இல்லை தாத்தா நான் கிளம்புறேன், ஒரு நாள் வரேன் என்று சொல்லிவிட்டு நகர, உள்ள வந்து ஒரு வாய் சாப்பிட்டு போங்க மாப்பிள்ள என்றபடி நிவேதாவின் தாய் அங்கு வரவும், என்னத்த நீங்க என்னமோ வெளியாளு மாதிரி மாப்பிள்ளைன்னு என்னை கூப்பிட்டுட்டு எப்பவும் போல பெயர் சொல்லியே கூப்பிடுங்க, நான் உங்களுக்கு உங்க வீட்டுக்காரரோட சொந்த அக்கா மகன், சின்ன வயசுல இருந்து எப்படி கூப்பிட்டீங்களோ அப்படியே கூப்பிடுங்க அத்தை. இருக்கட்டும் மாப்பிள்ள, என்ன இருந்தாலும் எங்க குடும்பத்தோட மாப்பிள்ளை நீங்க, அதுக்குண்டான மரியாதையை கொடுக்கணும்ல என்று அவர் சொல்ல, சொன்னா கேட்க மாட்டீங்க என்று நினைத்தவன், சரிங்க அத்தை, உங்க இஷ்டம், நேரமாச்சு, நான் வரேன், அப்புறம் ஒரு நாள் வந்து சாப்பிட்றேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பி சென்றான். தெரிந்தவர்கள் மூலம் ஏற்கனவே நிவேதாவின் குடும்பத்திற்கு அவள் குண்டுவெடிப்பில் இருந்து தப்பித்திருக்கிறாள் என்ற செய்தி கிடைத்துள்ளதால் தன் மகளின் மேல் உள்ள அக்கறையில் வீட்டு பெரியவர்கள் மூலம் நிவேதாவிற்கு இந்த அரசியல் வேண்டாம் என்று அறிவுரை சொல்லி வைக்க, அவளும் மரியாதைக்காக அவர்கள் பேசுவதை கேட்டவர் தன்னுடைய முடிவில் மாற்றம் இல்லை என்பது போல் எழுந்து தன் அறைக்கு சென்று விட்டாள். இங்கே நிதர்சன் வீட்டில் நிவேதாவை விட்டு வந்த மகனிடம் அவனது தந்தை லிங்கேஸ்வரன், மருமக எப்படி இருக்கா, ஆபத்து ஒண்ணுமில்லையே என்று கேட்க, இப்போது எல்லாம் தன் தந்தையிடம் பெரிய மாற்றத்தை சத்தமில்லாமல் கவனித்துக் கொண்டிருக்கும் நிதர்சனுக்கு அவர் இப்படி கேட்பார் என்று எதிர்பார்த்திருந்தான். ஒன்றும் பிரச்சனை இல்லப்பா, அவளை இப்போதான் வீட்டில் விட்டுட்டு வந்தேன் என்று இவன் பதில் சொல்ல, சரி என்றபடி வேலையை ஆரம்பிக்க சென்று விட்டார் லிங்கேஸ்வரன். ஆரம்பத்தில் நிவேதா நிதர்சன் திருமணத்தையே ஏற்காத லிங்கேஸ்வரன் அவர்களை வீட்டை விட்டு விலக்கி இருந்தவர். குறிப்பாக நிவேதாவை மருமகளாக ஏற்றுக்கொள்ளாதவர் சமீப காலமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பித்துள்ளார். நிதர்சனுக்கே தெரியாத விஷயம் நிவேதாவின் பாதுகாப்பை ரகசிய ஆளை வைத்து ஏற்பாடு செய்து கண்காணித்து வருகிறார் லிங்கேஸ்வரன். இந்த விஷயம் யாருக்கும், ஏன் அவரின் கட்சி ஆட்களுக்கும் நண்பர்களுக்கும் கூட தெரியாது. தெரியப்படுத்தவும் அவர் விரும்பவில்லை. தன் அறைக்கு சென்று உடைமாற்றி கை கால்களை சுத்தம் செய்துவிட்டு மில்லுக்கு சென்றான் நிதர்சன். தன் தம்பி பாலமுருகனுக்கு போன் செய்து இப்பொழுது அங்கே நிலவரம் என்ன என்று கேட்க, சற்று முன்தான் வெடிகுண்டு வைக்கப்பட்டிருந்த இடத்தை போலீஸ் கண்டுபிடித்து இருப்பதை பற்றி சொன்னான் பாலமுருகன். அண்ணி பேசின மீட்டிங்ல இருந்த மைக் செட்ல தான் அண்ணன் வெடி வச்சிருக்காங்க, போலீஸ் இப்போதான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த மைக் செட்டுக்காரனுக்கு ஏதோ சம்மந்தம் இருக்குன்னு தோணுதுன்னே, அதான் நம்ம குமார் பயலை விட்டு அந்த மைக் செட்டுக்காரனை தேட சொன்னேன். அவன் வீடு பூட்டி இருக்கான், அதான் நான் நம்ம பயலுங்க கூட அவனை தேடிட்டு இருக்கேன் அண்ணா என்றான். எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்ட நிதர்சன், சரி பாலா, அவனை எப்படியாவது கண்டுபிடிச்சு நம்ம மில்லுக்கு கூட்டிட்டு வந்துரு, அங்க போய் எனக்கு ஒரு ஃபோனை போடு, நான் வந்துடுறேன். சரி அண்ணா என்று பேசிவிட்டு பாலமுருகன் வைத்துவிட நிதர்சனுக்கு இதை யார் செய்திருப்பார்கள் என்பது பற்றிய யோசனையாக இருந்தது. மொபைல் போன் அடிக்கவும் டிரைவரிடம் காரை ஓரமாக நிறுத்த சொல்லிவிட்டு மொபைலை ஆன் செய்து காதில் வைத்தார். என்ன வேலை செஞ்சிருக்க நீ? கொடுத்த ஒரு வேலையை கூட உருப்படியா செய்து முடிக்கல உங்க ஆளுங்க. பெரிய பேச்சா பேசினியே, எல்லாம் பக்காவா செஞ்சு முடிச்சிடுவோம்னு என்று அந்த பக்கம் பொரிந்து தள்ள, அண்ணாச்சி எல்லாம் நாம திட்டம் போட்ட மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனா இந்த பையன் திடீர்னு உள்ள வருவான்னு நினைச்சு கூட பார்க்கல. கவலைப்படாதீங்க அண்ணாச்சி, நாம நினைச்சதை எப்படியாவது நடத்தி விடுவோம் என்று பதிலுக்கு இவர் சொல்ல, இந்த வாட்டியாவது ஒழுங்கா செஞ்சு முடிங்க, அப்புறம் ஏண்டா உங்ககிட்ட வேலையை கொடுத்தோம்னு நினைக்க வச்சிடாதீங்க என்று பதில் சொல்லிவிட்டு போனை பட்டென்று வைக்க கோபத்துடன் தன் ஆளுங்களுக்கு போன் செய்தார் அண்ணாச்சி. அடுத்த நாள் நிதர்சனை தொடர்பு கொண்ட பாலமுருகன், அண்ணே, அந்த மைக் செட்டுக்காரனை நமக்கு முன்னாடி யாரோ கடத்திட்டாங்க, எல்லா இடத்துலையும் தேடிட்டோம், அவனை காணோம் என்று ஒருவித பரபரப்புடன் சொல்ல, சில நொடிகள் யோசித்த நிதர்சன் பின் புன்னகையுடன், யாரோ இல்லை, எல்லாம் உன் அண்ணியோட வேலை தான். அவ தான் மைக் செட்டுக்காரனை கடத்தி இருக்கா. இந்நேரம் அவன் அந்த மில்லில் தான் இருப்பான் என்று சொல்லவும், நம்மளை விட அண்ணி ஸ்பீடு என்ன என்று பதிலுக்கு சொல்லிவிட்டு சிரித்தபடி மேற்கொண்டு சில விஷயங்களை பேசிவிட்டு போனை வைக்க, தன் மனைவியிடம் புதிதாக பார்க்கும் ஆளுமை தன்மையை நினைத்து கர்வமாக இருந்தது நிதர்சனுக்கு. அவன் நினைத்தபடியே நிவேதா தான் அந்த மைக் செட்டுக்காரனை கடத்தியிருந்தாள். பகல் வேளையில் தங்கள் ரைஸ் மில்லில் இருக்கும் தன் அறையில் கணக்கு வழக்குகளை சரிபார்த்து கொண்டிருந்தாள். பக்கத்தில் அவளது சித்தப்பா சுந்தரேசன் அவளிடம் சில கணக்கு வழக்குகளை காட்டி சரிபார்க்கச் சொல்ல, அப்பொழுது நிவேதாவின் மொபைல் அடித்தது. எடுத்து திரையை பார்த்தவள் உடனே ஆன் செய்து காதில் வைக்க, அந்த பக்கம் என்ன சொன்னார்களோ? சரிங்க, இந்த மில்லுக்கு கூட்டிகிட்டு வந்துடுங்க, நான் இங்கேயே தான் இருக்கேன் என்று சொல்லிவிட்டு இருந்தவள் எழுந்து அந்த அறையின் மற்றொரு வாசல் வழியாக வேறு ஒரு அறைக்கு வர, அடுத்த பத்து நிமிடத்தில் கட்டுமஸ்தான ஆட்கள் இருவர் கை கட்டப்பட்டு வாய் பொத்திய நிலையில் இருந்த ஒருவனை இழுத்து கொண்டு அறைக்குள் நுழைந்தனர். ஆம், நேற்று நிதர்சன் வந்து வீட்டில் விட்டதுமே தன்னுடைய அந்தரங்க பாதுகாவலரான வேலுச்சாமிக்கு போன் செய்து விபரத்தை சொன்ன நிவேதா, மீட்டிங்கில் மைக் செட் வைத்தது யார் என்று கண்டுபிடித்து அவனை அடுத்த நாள் மில்லுக்கு அழைத்து வரும்படி சொல்லியிருந்தாள். அவள் சொல்லி இருந்தபடியே அடுத்த நாள் அவனை கண்டுபிடித்து இழுத்து வந்துவிட்டார்கள் வேலுச்சாமியும் ஐயப்பாவும். வேலுச்சாமி ஐயப்பா இருவரும் தங்களின் இருபதுகளின் இறுதியில் நிவேதாவின் தந்தையின் பாதுகாப்புக்கென்று இருந்த அடியாட்களுடன் துணைக்கு இருந்தவர்கள். தினமும் சிறு சிறு வேலைகளை செய்து வந்தனர். தினமும் ஜானகியின் கையில்தான் அவர்களுக்கு மதிய உணவு. உதவிக்கென்று இருந்தவர்கள் என்பதால் இவர்கள் பெரும்பான்மையான பொழுதுகள் நிவேதாவின் வீட்டில்தான் கழியும். எப்பொழுதாவது தான் வெளியே செல்வார்கள். அப்படி வீட்டில் இருக்கும் நேரம் எல்லாம் நிவேதா இவர்களுடன் தான் விளையாடுவாள். அண்ணா அண்ணா என்று இவள் உரிமையாக அழைக்க அவர்களும் தங்கச்சி தங்கச்சி என்று நிவேதா மேல் மிகவும் அன்பு வைத்திருந்தனர். ரகுராம் இறந்ததுமே அவருக்கு பாதுகாப்புக்கு என்று இருந்தவர்களுக்கு பெட்டிக்கடை போன்ற சிறு தொழிலை ஏற்பாடு செய்து கொடுத்த நிவேதா இப்பொழுது நாற்பதுகளின் ஆரம்பத்தில் இருக்கும் வேலுச்சாமியையும் ஐயப்பாவையும் தன் பாதுகாப்பிற்கு என்று வைத்து கொண்டாள். கருப்பு பூனை போல எப்பொழுதும் அவர்களை தன்னுடன் கூட்டிக் கொண்டு போக மாட்டாள். அவர்கள் கூடுமானவரை மில்லில் இருப்பார்கள். இல்லையேல் அவர்களின் வீட்டில் இவள் ஏதாவது வேலை சொன்னால் அதை செய்து முடிப்பதுதான் வேலுச்சாமிக்கும் ஐயப்பாவுக்கும் வேலை. இதோ இப்பொழுதும் அப்படி ஒரு ரகசிய வேலையை முடித்துக்கொண்டு ஆளை இழுத்து வர அவர்களின் பிடியில் திமிரிக் கொண்டிருந்த மைக் செட்டுக்காரனை பார்த்த நிவேதா வேலுவிடம் திரும்பி, வேலண்ணா, அவன் வாய் கட்ட அவுத்து விடுங்க என்று சொல்ல, திமிரிக் கொண்டிருந்தவனின் வாயில் கட்டப்பட்டிருந்த துணியை வேலு எடுத்துவிட அடுத்த நொடி எனக்கு எதுவும் தெரியாது, நான் ஒன்றும் பண்ணல என்று அவன் கதற ஆரம்பிக்க, கைகளை கட்டியபடி நின்று அவனை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த நிவேதா பின் மெதுவாக நடந்து அவன் அருகில் சென்றவள் யாரும் எதிர்பார்க்காத வண்ணம் ஓங்கி அவன் கன்னத்தில் அறைந்தாள். நிவேதா அறைந்த வேகத்தில் அவனுக்கு தாடை அதிர ஐந்து விரல்களும் கன்னத்தில் பதிந்திருக்க கடவாய்ப்பல் ஒன்று ஆட ஆரம்பித்திருந்தது. ஒரு பெண்ணால் உடல் அதிரும் அளவுக்கு இவ்வளவு அழுத்தமாக அறைய முடியுமா என்ற ரீதியில் வாய் திறந்த நிலையில் மிரண்டு போய் அவளை பார்த்து கொண்டிருந்தான் அந்த மைக் செட்டுக்காரன்.
தன்னை பயத்துடன் பார்த்து கொண்டிருந்தவனிடம், டேய் ஒழுங்கு மரியாதையா எதுக்கு வெடி வச்ச, யாரு உன்னை வெடி வைக்க சொன்னான்னு சொல்லிடு, இல்ல அடிப்பட்ட சாவ என்று கோபத்தோடு நிவேதா சொல்ல, அக்கா நான் ஒன்றும் செய்யலை, எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் அசலூர்காரன், நான் இங்கே வந்து எட்டு மாசம்தான் ஆகுது, என்னை விட்டுடுங்க அக்கா, எதுவும் பண்ணாதீங்க என்று பயத்துடன் சொல்ல, நிவேதாவோ வேலுவிடம் கஞ்சாடை காண்பித்து சற்று நகர்ந்து சென்று நின்று கொள்ள மைக் செட்டுக்காரனை அடி பின்னி எடுத்து விட்டனர் வேலுவும் ஐயப்பனும். அவனும் ஐயோ அம்மா வலிக்குது அக்கா, என் ஆத்தா மேல சத்தியமா நான் செய்யல அக்கா என்று கதற சில நொடிகள் கூர்மையாக அவனின் கண் பார்வைகளையே பார்த்து கொண்டிருந்த நிவேதா, வேலு அண்ணா அவனை விடுங்க, அவன் இந்த வேலையை செய்யல என்று சொல்ல, அந்த நொடி அவன் முகத்தில் தெரிந்த கள்ளத்தனம் கலந்த நிம்மதியை கண்டு கொண்டவள், ஆனா யார் வச்சான்னு இவருக்கு தெரியும், அந்த விஷயத்த அவன் வாயிலிருந்து எப்படி வாங்கணுமோ அப்படி வாங்குறேன் என்று சொல்லிவிட்டு தன் அறைக்கு சென்றுவிட, விட்டுடுங்க என்று கத்திக்கொண்டே இருந்தவனை இழுத்து சென்றனர் வேலுவும் ஐயப்பாவும். திரும்பி தன் அறைக்கு வந்து இருக்கையில் அமர்ந்த நிவேதா தன் வேலையில் மூழ்கிவிட சற்று முன்பு வரை நடந்த அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த சுந்தரேசன், நான் சொல்றேன்னு கோபப்படாதமா, அரசியல்ன்றது பல முதலைங்க பதுங்கி இருக்கிற பொதக்குழி, உள்ள மூழ்கி போகவும் வாய்ப்பு இருக்கு, இல்லை முதலைகளால ஆபத்தும் இருக்கு, இதெல்லாம் தெரிஞ்சதுனால தான் அண்ணா எலெக்ஷன்ல எதுவும் நிக்கல, வெறும் கட்சி பணி போதும்னு இருந்துட்டாங்க. ஆனா நீ எலெக்ஷன்ல நின்னே தீருவேன்னு முடிவா இருக்க, இன்னும் நீ ஆரம்பிக்க கூட இல்லை, அதுக்குள்ள எவனோ வெடி வச்சிருக்கான், இதையெல்லாம் பார்க்கையில பெரியவங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு நிவேதா என்று சொல்லிவிட்டு சிறு இடைவெளி விட்டவர், அரசியல் இதெல்லாம் நமக்கு வேண்டாமா, இந்த நேரத்துல நீ பாதுகாப்பா இருக்கணும், பேசாம இதையெல்லாம் விட்டுட்டு மாப்பிள்ளை கூட என்று மேலே பேசப்போனவர் நிவேதாவின் கையில் இருந்த பேனா அந்தரத்தில் அப்படியே நிற்பதை பார்த்து அவளின் கோபத்தை புரிந்து கொண்டவர் அப்படியே தனது பேச்சை நிறுத்தி கொண்டார். சுந்தரேசன் பேச்சை நிறுத்திய பின்பே வேலை நிறுத்தம் செய்திருந்த நிவேதாவின் கைகள் தனது வேலையை பார்க்க ஆரம்பித்தது. இதுதான் நிவேதா. கோபத்தை எப்பொழுதும் வார்த்தைகளில் காண்பிக்க மாட்டாள். ஒரு பேச்சு தனக்கு பிடிக்கவில்லையா உடனே அந்த இடத்தை விட்டு எழுந்து சென்று விடுவாள். இல்லை எழுந்து செல்ல முடியாத சூழ்நிலை என்றால் தான் செய்து கொண்டிருக்கும் வேலையை அப்படியே நிறுத்திவிட்டு எதிரில் இருப்பவரை கண்கள் இமைக்காமல் பார்க்க ஆரம்பித்து விடுவாள். அதிலேயே எதிரில் இருப்பவர்கள் வாயை பசை கொண்டு இறுக மூடிக்கொள்வார்கள். இல்லை யாரேனும் தன்னை திட்டினாலும் அப்புறம் என்ற ரீதியில் பதிலுக்கு எதுவும் சொல்லாமல் அவர்களின் முகத்தை தான் பார்த்து கொண்டிருப்பாள். இவளின் இந்த நடவடிக்கையான அழுத்தம் பிடித்தவள், திமிர் பிடித்தவள் என்று பல பெயர்கள் கிடைத்த பொழுதிலும் எனக்கு நீ பேசுறது பிடிக்கவில்லையா, என்னோட பதில் கொடுக்கிற ஸ்டைல் இதுதான், பிடிச்சா ஓகே, பிடிக்கலைன்னா போயிட்டே இரு என்பதுதான் அவளது நிலைப்பாடு. யார் தன்னை பற்றி என்ன நினைத்தாலும் இல்லை பட்டம் கொடுத்தாலும் சரி, அவளின் இந்த செயல் இதுவரை மாறியது இல்லை, இனிமேலும் மாறப்போவதும் இல்லை, அது யாராக இருந்தாலும் சரி. இக்காதல் கதை தொடரும். இக்காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணும்போது ஹைப் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்கள் ஸ்டார்ஸை கொடுங்க. Thank you friends.